வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல், உப்பளப் பணிகள், செங்கல் சூளை பணிகள் மற்றும் அனைத்து பொதுப்பணிகள், சாலை போடுதல், கட்டிடப் பணிகள் அனைத்திற்குமான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஏப்ரல் 26 சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. முதல்ல அறுவடை விவசாயிகள். அறுவடை விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் ஈரோடு மாவட்டத்தில் மஞ்சள் அறுவடை, கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் திண்டுக்கல் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் பல்வேறு மாவட்டங்களில் நிலக்கடலை அறுவடை, பெரம்பலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி மற்றும் கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் மரவள்ளி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மரவள்ளி அறுவடை, பல்வேறு மாவட்டங்களில் மரவள்ளி, நிலக்கடலை, மஞ்சள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் உளுந்து, பயறு, எள் போன்ற அறுவடை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் மழைப்பிடிப்பை பொறுத்த வரைக்கும் இனிமேல் படிப்படியாக வெயிலுக்கு பின் மதிய, மாலை, இரவு மழைப்பொழிவு, நள்ளிரவு, அதிகாலையில் கூட டெல்டாவிற்கு கூட கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆக 26ஆம் தேதியிலிருந்து டெல்டாவிற்கும், 27ஆம் தேதியிலிருந்து உறுதியாகவும், 28ஆம் தேதியிலிருந்து அனைத்து மாவட்டங்களுக்கும், மே முதல் வாரத்தில் நல்ல மழைப்பிடிப்பு அனைத்து மாவட்டங்களுக்கும் வெயிலுக்கு பின் வெப்பச்சலன இடிமழை காற்று சுழற்சியுடன் இணைந்து கொடுக்க போகிறது என்று சொல்லியிருந்த நிலையில இன்றைக்கு இப்பொழுது கூட டெல்டா மாவட்டங்களில் தொடங்கியிருக்கூடிய மழை உதய மார்த்தாண்டபுரம், தில்லைவிளாகம், முத்துப்பேட்டை மற்றும் தம்பிக்கோட்டை, பட்டுக்கோட்டை போன்ற பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு அது புதுக்கோட்டை மாவட்ட பகுதிக்கு நகர இருக்கிறது. அதாவது ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை இடைப்பட்ட பகுதி வழியாக அந்த மழைப்பொழிவு கந்தர்வக்கோட்டை, புதுக்கோட்டை, ஆலங்குடி போன்ற பகுதிகள் இடைப்பட்ட பகுதிக்கு இந்த இடிமழைப்பொழிவு நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கரம்பக்குடி, திருவோணம் மற்றும் அதற்கு தெற்கே புதுக்கோட்டை, ஆலங்குடி போன்ற பகுதிகளுக்கு பிறகு அந்த மழைப்பொழிவு புதுக்கோட்டை மாவட்டத்தில் காலை வரைக்கும் ஆங்காங்கே பொழிந்துவிட்டு 9-10 மணி வரை பெய்துவிட்டு விலகும் என்று எதிர்பார்க்கப்படுகிற நிலையில் இலங்கையிலிருந்தும் ஒரு மழைப்பொழிவு தென்கடலோரத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கு. தூறலை கொடுப்பதற்கு தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் அல்லது திருநெல்வேலி மாவட்ட பகுதிக்கு. ஆக இந்த மழைப்பொழிவு போல் இன்றுமேல் இருந்து கொண்டே இருக்கும். பகலிலே கடும் வெயில் இருக்கும். 11, 12 மணி, 2:30 மணி வரைக்கும் கடுமையான வெயில் இருக்கும்.
வெயிலுக்கு பிறகு வெப்பசலன இடிமழை பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே தொடங்கும். தென் மாவட்டங்களில் மட்டும் பொழிந்து வந்த நிலையில் இனிமேல் டெல்டா மாவட்டங்களுக்கும் பொழியும் என்றும் தொடங்கிவிட்டது. டெல்டாவை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் நள்ளிரவு அதிகாலையில் இருக்கும். குளிர்விக்கும் காற்று நள்ளிரவு அதிகாலையில் தான் கிடைக்கும் போல் இருக்கு. குளிர்விக்கும் காற்று மேற்கிலிருந்து வரணும். 24 மணி நேரமும் மேற்கிலிருந்து வருகிறது. பகலிலே அது வெப்பமடைந்து அதாவது வெப்பத்தால் லேசாக்கி மேலிருந்து மேலடுக்கிலே நீராவியாக வருகிறது, கீழடுக்கிலே அனலாக வருகிறது. இரவு நேரத்தில் சூரியன் இல்லாத நேரத்தில் வெப்பமடைவது என்பது தடுக்கப்பட்டு அந்த உயர்ந்த அழுத்த குளிர்காற்று மேற்கிலிருந்து வருவது தான் இப்பொழுது டெல்டாவிலே மழைப்பொழிவு ஏற்படுத்தி கொண்டிருக்கு. தெற்கு டெல்டாவிலே முத்துப்பேட்டை சுற்றுவட்டார பகுதி, பட்டுக்கோட்டை சுற்றுவட்டார பகுதி, இப்போ புதுக்கோட்டை சுற்றுவட்டார பகுதிக்கு பெய்ய போகிறது. இப்படி அதிகாலை மழைப்பொழிவு இருக்கும், மதியமும் இருக்கும், மாலை இரவிலே தென் மாவட்டங்களுக்கு இருக்கும். அதே போல் திண்டுக்கல், திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர், ஈரோடு, கரூர் போன்ற மாவட்டங்களுக்கும் மாலை இரவிலே இருக்கும். இன்றைக்கு வாய்ப்பு இருக்கு, நாளை உறுதியாக வாய்ப்பு இருக்கு. 28லிருந்து கண்டிப்பாக இருக்கும். பெரும்பாலான மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு தெரிகிறது. ஆக இந்த மாத இறுதி நாட்களிலிருந்து மழைப்பொழிவு பரப்பில் அதிகரிக்கும், வெயிலுக்கு பின் என்று சொல்லியிருக்கிறோம். இந்த மழைப்பொழிவு முதல் வாரத்தில் இன்னும் பரப்பில் அதிகரிக்கும். எல்லாமே ஒதுக்கி ஒதுக்கித்தான், எல்லோருக்கும் ஒரே நேரத்தில் பொழியாது. எல்லா மாவட்டங்களுக்கும் இருந்தாலும் மாவட்டத்தில் எல்லா பகுதிகளுக்கும் பொழியாது. ஒரு நாள் ஒரு குறிப்பிட்ட பகுதி, அடுத்த நாள் ஒரு குறிப்பிட்ட பகுதி என்று ஒதுக்கி ஒதுக்கி பொழியும். பொழியாத இடத்துல அடுத்தடுத்த நாட்கள் பொழியும். அதனைத் தொடர்ந்து அக்னி நட்சத்திரம் வரப்போகிறது. அக்னி நட்சத்திர காலத்திலையும் வெயிலுக்கு பின் மழை இருக்கிறது. கண்டிப்பாக அக்னி நட்சத்திரம் என்றால் வெறும் வெயில் மட்டும் இருக்காது. இந்த ஆண்டு வெயிலுக்கு பின் மழை இருக்கு. கோடை மழை சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். வெயிலுக்கு பின் மழை இருக்கிறது. ஆகவே அறுவடை விவசாயிகள் இவையெல்லாம் கவனத்தில் கொண்டு விரைந்து அறுவடையை முடித்திட வேண்டும். மதியம் மாலைக்குள் அறுவடை முடிங்க. அன்னன்னைக்கு பெரும்பாலும் மாலை இரவு தான் மழை, நள்ளிரவு அதிகாலையில் டெல்டாவில் மழை. இப்படி ஒதுக்கி ஒதுக்கி வடகடலோரத்து வரைக்கும் மழை உண்டு. வடகடலோரத்திற்கும் கிடைக்கும். வரக்கூடிய நாட்களில் எல்லா மாவட்டங்களுக்குமே மழை உண்டு. அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்கப் போகிறது இந்த வெப்பச்சலன இடிமழை பிடிப்பு. மதியம், மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை மழை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே விரைந்து அறுவடை செய்திடுங்கள். பூச்சி விரட்டி அடித்தலாக இருந்தால் டெல்டாவை பொறுத்த வரைக்கும் அதிகாலை ஒரு சில இடங்களில் மழை இருக்கும், மதியமும் ஒரு சில இடங்களில் மழை இருக்கும், தென் மாவட்டங்களுக்கு மாலை இரவில் இருக்கும். இவையெல்லாம் ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு மணி நேரம் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இருக்கும். ஏனென்றால் முக்கடல் காற்றும் முக்கடலிருந்து வரக்கூடிய காற்று, குளிர்காற்று எங்கே கிடைக்கிறதோ, எந்த நேரத்தில் கிடைக்கிறதோ அந்த இடத்துல அந்த நேரத்தில் தான் மழைப்பொழிவை கொடுக்கும். இடத்துக்கு இடம் மாறுபடும். வானிலை கூட இணைந்திருந்து வானிலை இருந்து நீங்கள் பூச்சி விரட்டி அடித்தல் பணியை செய்யணும். அதே போல் அறுவடை பணிகளும் அதே போல தான். தினசரி மழை உண்டு. பெரும்பாலும் தென் மாவட்டங்களுக்கு மேற்கு மாவட்டங்களுக்கு மாலை இரவுலையும், டெல்டாவிற்கு நள்ளிரவு அதிகாலையிலையும் மழை இருக்கும். காலையும் கூட சில இடத்துல இருக்கும். ஆனால் காலைக்கு பிறகு மதியம் வரை இடைவெளி கொடுத்து மதியமும் சில இடங்களில் இருக்கும் மழை. மாலை பெரிதாக இருக்காது டெல்டாவில். நள்ளிரவு அதிகாலை இருக்கும், மதியம் இருக்கும். மதியம் மாலை இரவு அதிகாலைக்குள் இருக்கும். காலையிலையும் மதிய முன், அதாவது பின்காலை முன் மதியத்தில் இருக்காது. அது காலையில் 8 மணிக்கு மேல் ஒரு 11 12 மணி வரைக்கும் இருக்காது. அதுக்கு பிறகு ஒரு சில இடங்களில் தான் இருக்கும். பெரும்பாலும் மழை என்றால் டெல்டாவிற்கு நள்ளிரவு அதிகாலை தான் மழை இருக்கும். இப்படி ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாதிரியான நேரம் இருக்கிறது. ஆக அறுவடையும் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அறுவடையையும் திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து பணி செய்ய வேண்டும். அடுத்தபடியாக உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள். இதுவரைக்கும் வேதாரண்யத்தில் மழை பெரிதாக இல்லை. தூத்துக்குடியில் மட்டும் அவ்வப்பொழுது கனமழை பொழிவை கொடுக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் உப்பு உற்பத்திக்கு பாதிப்பு இல்லாமல் 2 சென்டிமீட்டர் 3 சென்டிமீட்டர் என்று மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கு. மில்லிமீட்டர் அளவில் தான் கொடுத்துட்டு இருக்கு உப்பள பகுதியில். ஆனால் இதுவே தொடராது. இன்னும் மழைப்பொழிவு பரப்பில் கூட போகிறது. ஒரு பக்கம் மழைப்பொழிவு கூட போகிறது என்கிற பொழுது வெயிலை அனுபவித்துக் கொண்டிருக்கிற மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக வருக வருக என்கின்ற வரவேற்கிறார்கள். வெயில் இல்லாமல் இருந்தால் சில பணிகளுக்கு தேவை என்று இருக்கக்கூடிய உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகளுக்கு மழை என்று இருக்கும் பொழுது கொஞ்சம் அச்சமாக இருக்கலாம். ஆனால் அந்த மழைப்பொழிவு நாள் முழுவதும் பெய்யும் மழை அல்ல, அதுவும் கொட்டி தீர்க்கும் மழையும் அல்ல. பெரும்பாலும் உப்பள பகுதிகளுக்கும் மழை இருக்கும், அதிகாலை நேரத்தில் இருக்கும், அரை மணி நேரத்தில் பெய்துவிட்டு போயிடும். பெரிய அளவில் உப்பு உற்பத்தியை பாதிக்கும் அளவிற்கு, ஒரு பெரிய அளவில் நீர் தேங்கும் அளவிற்கெல்லாம் மழை வாய்ப்பு இல்லை. ஆனால் மழை இருக்கும், மழை இருக்கும். நிகழ்வு எதிர்பார்க்கப்படுகிறது மே மாதத்தில். அப்போது மழைப்பொழிவு கொஞ்சம் கூடும். ஆனால் அது நிகழ்வாக வருமா, காற்று சுழற்சியாக வருமாங்கிறது. காற்று சுழற்சியாக வந்தால் இப்போ இருக்கிற மழைப்பொழிவு போலவே கோடை மழைப்பொழிவாகவே இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு கிடைக்கும், ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். நிகழ்வு மழையாக இருந்தால் நாள் முழுவதும் அடைத்து கொண்டு பெய்யும். அப்படிப்பட்ட மழை வாய்ப்பு இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. ஆனால் மழை இருக்கிறது தினசரி. இனிமேல் டெல்டாவிற்கும் கிடைக்கும், வேதாரண்யம் பகுதிக்கும் கிடைக்கும், அதிராமப்பட்டினத்துக்கும் கிடைக்கும். இப்போவே அதிராமப்பட்டினத்தில் மழை. அதே போல் புதுக்கோட்டை மாவட்டத்தில் மணமேல்குடி, தூத்துக்குடி மாவட்ட உப்பள பகுதி மற்றும் மரக்காணம் பகுதிக்கும் கொடுக்க போகிறது வரக்கூடிய நாட்களில் 27, 28ஆம் தேதியிலிருந்து. அதே போல் பழவேற்காட்டுக்கும் கிடைக்கும். தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களுக்கும் கிடைக்கும் பொழுது கடலோரமும் கிடைக்க போகிறது என்கின்ற அறிக்கையின்படி மழைப்பொழிவு இருக்கிறது. ஆனால் பாதிக்கும் மழைப்பொழிவாக தெரியவில்லை. ஒரு சில இடங்களில் பெய்யும் இடத்துல கொஞ்சம் வலுத்து இருக்கலாம். ஆகவே இல்லை என்றும் சொல்லிவிட முடியாது, அதுவே அதிகமாக பெய்துவிடும் என்றும் சொல்லிவிட முடியாது. மழை இருக்குது, அளவான மழை இருக்கும், பாதிப்பில்லாத மழை இருக்கும். இது உப்பள பணிகளுக்குமே செங்கல் சூளை பணிகளுக்கும் நீங்கள் உங்களுடைய பணிகளுக்கு ஏற்ப நீங்கள் இந்த வானிலை அறிக்கையோட இணைந்திருந்து திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக சாலை போடுதல். சாலை போடுற பணிகளுக்கு மழை இடையூறு இருக்கிறது, அதிகாலை மழை. இப்போது திருத்துறைப்பூண்டிக்கும் புதுக்கோட்டைக்கும் இடைப்பட்ட பகுதி எல்லாமே மழை.
திருத்துறைப்பூண்டியில் உருவான மழை தான் புதுக்கோட்டை மாவட்ட எல்லை பகுதிக்கு போயிருக்கு. உதயமார்த்தாண்டபுரம், முத்துப்பேட்டையெல்லாம் கொடுத்து விட்டு இப்படி திடீரென்று அதிகாலை நேரத்தில் மழை இருக்கும். ஆனால் நாள் முழுவதும் பெய்து கொண்டேவும் இருக்காது. திடீர் குறுக்கீடு மழை பெரும்பாலும் அதிகாலை நள்ளிரவு மழையாக இருக்கும் டெல்டாவில். பிற மாவட்டங்களை பொறுத்தாச்சு எப்போதும் சொல்லியாச்சு, மாலை இரவு மழை பொழிவு தான். மதிய மாலை இரவு நள்ளிரவு மழை. கடலோரம் அதிகாலை நள்ளிரவு மழையாக இருக்கும். காலையிலையும் இருக்கும் டெல்டாவை பொறுத்த வரைக்கும். ஆனால் நாள் முழுவதும் பெய்யாது. வந்தால் அரை மணி நேரம் பெய்து விட்டு போயிடும், இடி மின்னலுடன். வெயிலுக்கு பின் தான், புழுக்கத்திற்கு பின் தான். ஆகவே வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலையிலிருந்து விவசாயம் செய்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.